செய்யாறு மேல்மா பகுதியில் சிப்காட் வந்தே தீரும் என தி.மு.க. மக்களவை உறுப்பினர் பேசியதற்கு விவசாயிகள் கண்டனம் தெரிவித்துள்ளனர். வந்தவாசியில் நடைபெற்ற அரசு விழாவில் பேசிய ஆரணி தொகுதி தி.மு.க. மக்களவை உறுப்பினர் தரணிவேந்தன், எத்தனை போராட்டங்கள் நடத்தினாலும் மேல்மா பகுதியில் சிப்காட் தொழிற்பேட்டை வந்தே தீரும் என்றார். இந்நிலையில் சிப்காட் தொழிற்பேட்டை அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து வரும் விவசாயிகள் தரணிவேந்தன் பேச்சை கண்டித்து போராட்டம் நடத்தினர். அப்போது நாடாளுமன்ற உறுப்பினரின் உருவ பொம்மை தீயிட்டு எரிக்கப்பட்டதால் பரபரப்பு நிலவியது. இதேபோன்று தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே வெம்பூரில் சிப்காட் அமைக்க நிலம் எடுப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து விவசாயிகள் ஆர்ப்பாட்டம் நடத்தினர்.
முழுக்க முழுக்க நாங்கள் விவசாயத்தை நம்பியே வாழ்கின்றோம். எங்களுக்கு அடிப்படை காரணம் செம்பரியாடு. செம்பரியாடு என்பது தமிழ்நாட்டிலேயே வெம்பூர் செம்பரி இனம் என்று சட்டசபையிலேயே உள்ளது. அந்த அளவுக்கு பெயர் போட்ட ஆடாகும். ஆனால் இப்பொழுது தற்சமயம் சிப்காட் என்ற பெயரில் எங்களுடைய நிலத்தை அபகரிக்க நினைக்கிறது தமிழக அரசு. ரெண்டாயிரத்தி எழுநூறு ஏக்கரில் எங்கள் கிராமம் மட்டும் ஆயிரத்தி எண்ணூறு ஏக்கர் எடுக்கிறார்கள். இதனால் எங்களுடைய வாழ்வாதாரம் முழுக்க முழுக்க அழிந்துவிடும்.
இதனிடையே கொள்முதல் செய்யப்பட்ட நெல்லுக்கு உடனடியாக பணம் வழங்க வேண்டுமென விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் பகுதி விவசாயிகள் வலியுறுத்தியுள்ளனர். மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற குறைதீர் கூட்டத்தில் பங்கேற்ற அவர்கள் நெல் பொட்டலங்களை கழுத்தில் மாலையாக அணிந்து வந்து கோரிக்கையை வலியுறுத்தினர்.